குருப்யோ நமஹ. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெரியவாளின் அருட்பார்வை நோய்க்கு மருந்து, அவரது அருளாசி செவிக்கு விருந்து. அவர் இன்றும் நம்மிடம் இருந்து அருள் புரிகிறார் தொடர்ந்து. அன்னை அபிராமியின் அருளை பாடும் அபிராமி பட்டர் அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே என்று புகழ்கிறார். யாருக்கு நல்ல நேரமோ அவர்கள்தான் இறைவன் சன்னதியை அடைவார்கள். அப்படி தெய்வ சன்னதியை அடைந்து விட்டால் கஷ்டங்கள் தானே விலகிவிடும். அப்புறம் விதிவசத்தால் துன்பம் வந்தால் சிறிய பாதிப்புடன் சென்றுவிடும். இதற்காக நாம் ஸ்பெஷலாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது கூட தேவையில்லை. அந்த திருச்சன்னதியை நாடி ஓடினால் போதும். அப்படி நிகழ்ந்த கண்கண்ட அபிராமியான காஞ்சி முனிவரின் அருளில் சில. ஸ்ரீ காஞ்சி மகா பெரிவாளின் அருட்கடலில் மூழ்கிய அடியவர்களில் திரு சந்திரமௌலி ஐயரும் ஒருவர். இவரது அன்னையார் திருமதி லலிதாம்பாளும் தந்தையார் திரு கங்காதரையர் அவர்களும் காஞ்சி மகானின் ஆத்ம பந்துவாக பக்தி செய்தனர். அதனால் சந்திரமௌலி அவர்களுக்கும் இயல்பாகவே அதே பக்தி நிறைந்திருக்க, நடமாடும் தெய்வம் இளையாத்தங்குடி என்ற தலத்தில் எழுந்தருளி இருக்கும்போது தரிசனம் செய்ய சென்றார். பெரியவா செய்த பூஜையை கண்ணார தரிசித்துவிட்டு பெரியவாளை தரிசித்து வணங்கி எழ, குருநாதர் வாய் மலர்ந்து சந்திரமௌலியை பார்த்து, நீ எங்கே போக போகிற என்று கேட்டார். அவர் நான் சென்னை செல்ல போவதாக கூற, நீ மெட்ராஸ் போக வேண்டாம், நேரே கும்பகோணம் போ என்றும் இப்போதே புறப்பட்டு செல் என்றும் உத்தரவிட்டார். சந்திரமௌலி அருகில் இருந்த குளத்தில் மாலை சந்தியாவந்தனத்தை முடித்து கொண்டு ஸ்ரீமடத்தில் இருந்த சாம்பமூர்த்தி சாஸ்திரிகளிடம் பெரியவா சொன்ன விஷயத்தை தெரிவித்தார். சாஸ்திரிகள் எதற்காக உங்களை கும்பகோணம் போக சொல்கிறார் என்று தெரியவில்லையே என்று யோசித்து அவரை கூட்டிக் கொண்டு பெரியவா இருந்த இடத்திற்கு சென்றார். பெரியவா இருவரையும் பார்த்து, சாம்பு, இவனை உடனே கும்பகோணம் அனுப்ப ஏற்பாடு செய் என்று உத்தரவிட்டார். சாஸ்திரிகள் சந்திரமௌலியை எப்படி அனுப்புறது, எந்த வண்டி கிடைக்கும் என்று தவித்து கொண்டிருக்கையில் எங்கிருந்தோ ஒருவர் பெரியவா தரிசனத்திற்கு காரில் வந்து இறங்கினார். சாம்பமூர்த்தி வந்தவரை அணுகி விவரம் சொல்லி திருமயம் ஸ்டேஷன் வரை காரை தர இயலுமா என்று கேட்க வந்தவர் உடனே சம்மதித்தார். சந்திரமௌலி திருமயம் வந்து இரவு 9 மணிக்கு ரயிலேறி திருச்சி வழியாக மறுநாள் காலை கும்பகோணம் வந்தடைந்தார்.
கும்பகோணத்தில்தான் சந்திரமௌலியின் தாயார் லலிதாம்பாள் இருக்கிறார். வீட்டிற்கு வந்த சந்திரமௌலிக்கு அதிர்ச்சி. காரணம், தாயார் முதல் நாள் மாலை அடுப்பில் வெல்லப்பாகு வைக்கும்பொழுது தவறி கைவிரல் முதல் மணிக்கட்டு வரை கொட்டி விபத்து நடந்திருக்கிறது. சந்திரமௌலி உடனடியாக தனது தாயாரை மருத்துவரிடம் அழைத்து சென்று தகுந்த வைத்தியம் செய்தார். அலுவலகத்திற்கும் விடுப்பு தெரிவித்துவிட்டு தாயாருடன் இருந்து உதவி செய்து நன்கு புண் ஆறி இயல்பு நிலை வந்தவுடன் சென்னை வந்தடைந்தார். சந்திரமௌலியை உடனே குடந்தை செல்ல உத்தரவிட்ட போது யாருக்கும் காரணம் விளங்கவில்லை. இப்பொழுதுதான் புரிந்தது எதற்காக கும்பகோணம் செல்ல உத்தரவிட்டார் என்று. சர்வவியாபியான பரம்பொருளுக்கு தெரியாத ஈரேழு உலகத்திலும் நடப்பது ஏதாவது உண்டா? சந்திரமௌலியின் தாய்க்கு அருள் செய்த மகான் அவரது தந்தைக்கும் அருள் செய்தார். ஸ்ரீ பெரியவா சென்னை சமஸ்கிருத கல்லூரியில் முகாமிட்டிருந்தார். சங்கர ஜெயந்தி விழா நடந்து கொண்டிருந்தது. கும்பகோணத்தில் இருந்த மௌலியின் தகப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக மருத்துவர்கள் அறிவுரைப்படி அவரை சென்னை அழைத்து வந்து பொது மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஒரு வாரம் சென்ற பிறகு மருத்துவர்களால் இனி அவரை மருத்துவமனையில் வைத்திருப்பது பிரயோஜனமில்லை என்றும் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போய்விடலாம் என்றும் சொல்லி உயிருக்கு காலக்கெடு குறித்து விட்டனர். அதனால் செய்வதறியாது தவித்த சந்திரமௌலியும் அவர் தாயாரும் நடமாடும் தெய்வத்தின் சந்நிதியை நெருங்க பெரும் கூட்டத்தில் நடுவில் இருந்தாலும் இவர்களை கண்டதும் ஆஸ்பத்திரியிலிருந்து அவனை அழைத்து கொண்டு போகும்படி சொல்லிட்டாளா என்று வினவி காத்திருக்கும்படி சைகை செய்தார். வந்த அடியவர்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து அனுப்பிவிட்டு கடைசியாக எஞ்சியிருந்த இவர்கள் இருவரையும் அருகில் அழைத்தார். அவர்களிடம் விவரம் கேட்டுவிட்டு, அவன் இங்கிருக்கக்கூடாது, சாயங்காலத்துக்குள்ள கும்பகோணம் அழைத்து போய்விடு என்று சொல்லிவிட்டு ஒரு சாத்துக்குடி பழத்தை எடுத்து இடது கையில் வைத்து கொண்டு வலது கையில் பிடி குங்குமத்தை எடுத்து பழத்தின் மேல் வைத்து சில நிமிடங்கள் அழுத்தியபடி இருந்தார். பிறகு லலிதாம்பாளை அழைத்து மடியை பிடிக்கச் சொல்லி பழம் குங்குமத்தை போட்டு, நீ குங்குமம் இட்டு கொண்டு பிள்ளைக்கோ இட்டு விடு என்று உத்தரவிட்டார். அதன்படி செய்த இருவரும் வீட்டுக்கு சென்று மதியம் எழும்பூரிலிருந்து புறப்படும் ரயிலில் முதல் வகுப்பில் டிக்கெட் வாங்கி கொண்டு இரவு கும்பகோணம் சென்றடைந்தார்கள். மறுநாள் குடும்ப டாக்டரிடம் விவரம் சொல்ல அவரும் வீட்டுக்கு வந்து கங்காதரனை பரிசோதித்து வைத்தியம் செய்தார். 6 மாத மருத்துவ சிகிச்சை தொடர கங்காதரன் பூரண குணமடைந்தார். அதன் பிறகு 10 வருட காலம் நல்லபடியாக இருந்தார்.
காலகாலனான காஞ்சி மகானின் அருள் இருந்தால் யமனும் அஞ்சி ஓட மாட்டானா? இப்படி 10 வருட காலம் தந்தைக்கு உயிர் பிச்சை தந்தது மட்டுமல்ல, நடமாடும் தெய்வத்தின் திருக்கரத்தால் பழமும் குங்கும பிரசாதமும் பெற்ற லலிதாம்பாள் தீர்க்க சுமங்கலியாக கணவருக்கு முன் காலமானதும் அதிசயமல்ல. பிரம்மஞானி நினைத்தால் அருள் செய்தால் எதுவும் நடக்கும் என்பதே நிஜம். மேலும் குருநாதர் லலிதாம்பாளிடம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை தினம் மாலையில் விளக்கேற்றி வைத்த பிறகு மறக்காமல் சொல்லும்படி உபதேசித்தார். அப்படியே அவர் சொல்ல அதன் பலனாய் அந்த அம்மா தீர்க்க சௌமாங்கல்யத்தோடு கடைசி மூச்சு வரை சுயநினைவுடன் மாலை சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு மங்கள திரவியம் கொடுத்துவிட்டு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்துவிட்டு பொழுது விடிந்ததும் அருகிலிருந்த காளஹஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு தனுர்மாத பூஜையில் தீபாராதனைக்கு மணியடிக்கும் ஓசை கேட்டபடியே சம்போ மகாதேவ மகாதேவ சம்போ என்று இருமுறை கூறி உயிர்விட்டார். சாக்ஷாத் பிரத்யக்ஷ பரமேஸ்வரனான பெரியவாளின் அருள் அன்றி இந்த பாக்கியம் வேறு யாரால் தர முடியும்? அடுத்த நிகழ்வு குரு கடாட்சம் பரிபூர்ணம் என்று சொல்வதுண்டு. குருவின் திரு அருட்பார்வைப்பட்டால் பிறவி பிணியே பறந்தோடும் எனும்பொழுது உடற்பிணி குணமாவது அதிசயமா? ஆனால் மருத்துவர்களால் கூட குணமாவது கடினம் என்று சான்றிதழ் வழங்கப்பட்டு 4 நாட்களில் குரு அருட்பார்வையால் குணமான அதிசய அருள் விளையாட்டை காண்போம். அந்த அதிர்ஷ்டசாலி திரு ஈஸ்வரன்ஜி என்று அழைக்கப்படும் ஆம்ரவனேஸ்வரன். லால்குடியை சேர்ந்த அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு தான் என்ன? 1985ஆம் ஆண்டு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ரேணிகுண்டாவிற்கு சென்றபோது ஈஸ்வரன்ஜியும் உடனிருந்தார். ஒரு நாள் அவர் ஈஸ்வரன்ஜியிடம், மறுநாள் திருமலை சென்று பெருமாளை தரிசிக்க இருப்பதால் நீ காஞ்சிபுரம் சென்று ஸ்ரீமடம் மேனேஜர் கிருஷ்ணமூர்த்தி ஐயர், ஸ்ரீ பாலப்பெரியவாளின் பூர்வாசிரம தந்தையார் திரு கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள், பாலப்பெரியவருக்கு சாஸ்திர பாடம் சொல்லித்தரும் வாத்தியார் மூவரையும் ஒரு வேனில் அழைத்து வரும்படி உத்தரவிட்டார். அதன்படி நாராயணன் என்பவரை வண்டி ஓட்ட உடன் அழைத்து கொண்டு மோட்டார் வேனில் காஞ்சிபுரம் வந்து ஈஸ்வரன்ஜி மகாபெரிவாளிடம் விவரங்களை கூறி வணங்கி ஆசி பெற்று கொண்டு குறிப்பிட்ட மூவரையும் ஏற்றி கொண்டு ரேணிகுண்டா நோக்கி பிரயாணமானார்கள். தொடர் பிரயாண களைப்பால் வேனின் பின் சீட்டில் படுத்துக்கொண்டு உறங்கினார் ஈஸ்வரன்ஜி. மற்ற மூவரும் வண்டியில் அமர்ந்திருந்தனர். மடத்து சாமான்கள் அடங்கிய பெட்டியும் அதில் ஏற்றப்பட்டிருந்தது. வண்டி அரக்கோணம் அருகில் வளைவில் திரும்பிய போது எதிரில் கருங்கல் ஜல்லி ஏற்றி வந்த பெரிய லாரி ஒன்று வேகமாக வந்து வேனில் மோதியது. வேன் மிகவும் சேதமடைந்து நிலை குலைந்தது. வேனை ஓட்டிய நாராயணனுக்கு வலது கையில் பலமாக அடிபட்டது.
வயது முதிர்ந்த இதயம் பலவீனமான ஸ்ரீமடம் மேனேஜர் மார்பில் டிரைவர் இருக்கையின் கம்பி பலமாக மோதியது. அவர் மயங்கி விழுந்தார். மற்ற இருவருக்கும் கடுமையாக அடிபட்டது. ஆனால் கடைசி இருக்கையில் உறங்கிக் கொண்டிருந்த ஈஸ்வரன்ஜிக்கு சாமான்கள் பெட்டி மற்றும் நசுங்கிய முன் இருக்கைகள் எல்லாமாக விழுந்து தாக்கியதால் எல்லோரையும் விட அதிகமாக பாதிக்கப்பட்டார். உடலின் இடது பக்கத்தில் பலமாக அடிபட்டு முகம் சிறு பூசணிக்காய் அளவு வீங்கிவிட்டது. இடது நெற்றியில் வெட்டுக்காயம், முன் தலையில் பலத்த காயம், இடது கண் சிவந்து பார்வை குறைவு, இடது கை கால் உட்பட இடது பக்கமே அசைவற்ற நிலை, இப்படி பல விதமான பாதிப்புகள். விபத்தை கண்ட ஊர் மக்கள் உடனே நால்வரையும் அரக்கோணம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதல் உதவி அளிக்கப்பட்டது. பிறகு அங்கிருந்து ஒரு வேனில் காஞ்சிபுரம் அனுப்பப்பட்டனர். இவர்கள் மடத்திற்கு அருகில் வந்ததும் ஒரு பக்தர் ஓடிச் சென்று விவரத்தை பெரியவாளிடம் தெரிவித்தார். பெரியவாளும் வேனின் அருகிலே நடந்து வந்து தன் அருட்பார்வையால் அனுகிரகம் செய்தார். ஸ்ரீமடம் மேனேஜரின் மனைவி கண்ணீருடன் கதற, தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போயிடுத்து, கவலைப்படாத என்று ஆறுதல் கூறிவிட்டு உடனே அவர்களை காஞ்சிபுரம் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார். ஈஸ்வரன்ஜிக்கு தலையில் பல தையல்கள் போடப்பட்டன. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் முகத்தில் இடது பக்கத்தில் மூக்கின் அருகே எலும்பில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. அவரின் நிலைமை இன்னதென்று சொல்ல முடியாத நிலையில் மருத்துவர்கள் குழம்பினார்கள். அவரால் இனி எழுந்து நடமாட இயலாது என்றும் இடது பக்கம் செயலிழந்துவிடும் என்றும் பலவாறாக எண்ணினர். மேலும் கோமாவில் விழுந்து விடவும் வாய்ப்பு உள்ளதாக கருதினர். மருத்துவமனையிலிருந்து ஈஸ்வரன்ஜியை பார்க்க வந்த நண்பர் அவரிடம், ஈஸ்வரன் எந்த படுக்கையில் உள்ளார் என்று வினவிறார் என்றால் அவரது உடல்நிலை எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். காலையில் மயக்கம் தெளிந்து சற்று தெளிவடைந்த ஈஸ்வரன்ஜி நடந்த விவரம் முழுவதையும் அறிந்து கொண்டார். நமக்கு இந்த சரீரமே போய்விட்டது என்று நினைத்து வருந்தினார். பிறகு தம்மை எப்படியாவது ஸ்ரீமடம் அழைத்து சென்று பெரியவா சந்நிதியில் கிடத்தி விடுமாறும் அவர் அருள் செய்தால் மட்டுமே தனக்கு குணமாகும் என்றும் முரண்டு பிடித்து வெற்றியும் கண்டார். காஞ்சி மகான் தங்கியிருந்த இடத்திற்கு அருகிலே ஒரு ஹாலில் ஈஸ்வரன்ஜி படுக்க வைக்கப்பட்டார். அங்கு வந்த கருணை மலை ஈஸ்வரன்ஜியை பார்த்துவிட்டு, இந்த உடம்பே போயிடுத்துன்னு நினைச்சையோ என்று கேட்க, மருத்துவமனையில் தன் மனதில் தோன்றியதை இப்போது அவர் கேட்டது அவர் எங்கும் நிறைந்த பரம்பொருள், எல்லாம் அறிந்த சர்வஜன் என்பதை உணர்த்தியது.
மாலையில் வெளியே வந்து அமர்ந்து அடியவர்களுக்கு தரிசனம் தரும் பெரியவாளின் முன்பு ஈஸ்வரன்ஜியை சிலர் தூக்கி வந்து அவரது அருட்பார்வை படும்படி கிடத்தினார்கள். பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டு அருளாசி வழங்கிய மகா சுமார் 10 நிமிடங்கள் ஈஸ்வரனையே பார்த்துவிட்டு மற்றவர்களிடம் அவரை உள்ளே அழைத்து செல்லும்படி உத்தரவிட்டார். மறுநாள் காலை நிகழ்ந்தது அற்புதம். அதுவரை செயலிழந்து இருந்த ஈஸ்வரனின் இடதுபுறம் மெல்ல அசைந்தது. மதியத்துக்குள் ஓரளவு கை கால்களை நகர்த்த முடிந்தது. மாலையில் பெரியவரின் தரிசனத்திற்கு தன்னை மற்றவர்கள் வந்து அழைத்து செல்ல தாமதமானதால் ஒரு மனோவேகத்தில் அருள் வேகத்தில் உந்தப்பட்டு மெல்ல மெல்ல முயற்சி செய்து சுவரை பிடித்து கொண்டு நடந்து சந்நிதியை அடைந்தார். இது அனைவரையும் அதிசயத்தில் ஆழ்த்தியது. ஆனால் தவமலையோ நிதானமாக, என்னாச்சு இன்னைக்கு, தானாவே எழுந்து நடந்துட்டானா, பரவாயில்லையே என்று கூறினார், தன் அருள் விளையாட்டை மறைத்தபடி. பிறகு என்ன, முகவீக்கம் வடியத் தொடங்கியது, கண் பார்வை தெளிவடைந்தது, வலி மறையத் தொடங்கியது. இவை அனைத்தும் 17ஆம் தேதி மாலையிலிருந்து 20ஆம் தேதி மாலைக்குள் 4 நாட்களில் நிகழ்ந்த அதிசயமாகும். 21ஆம் தேதி விபத்தை அறிந்த ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தனது யாத்திரையை நிறுத்திவிட்டு காஞ்சி வந்து பாதிக்கப்பட்டவர்களை கண்டு ஆறுதல் கூறினார். மகாபெரிவா டாக்டர்களை அழைத்து ஈஸ்வரனுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்படி கூறினார். எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் மருத்துவர்களுக்கு பெருத்த ஆச்சரியம். முகத்தில் எலும்பு விரிசல் கண்ட இடமே தெரியவில்லை. மேலும் ஈஸ்வரனை சென்னைக்கு அழைத்து சென்று ஸ்கேன் செய்து பார்க்கும்படி மகான் சொல்ல, சென்னையில் ஈஸ்வரன்ஜியை பரிசோதித்த நரம்பியல் நிபுணர் திரு கல்யாணராமன் எந்தவித பாதிப்பும் இல்லை, ஸ்கேன் செய்ய வேண்டாம் என்று கூறிவிட்டார். முன்பு இருந்த மருத்துவ குறிப்புகளை பார்த்துவிட்டு 4 நாட்களுக்கு முன்பு இருந்த உடல் நிலைக்கும் இன்றைய உடல் நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டு ஆச்சரியமடைந்தார். ஈஸ்வரனுக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கு அவர் கை கால்களை அசைத்து தாமாகவே எழுந்து நடக்க சுமார் 2 மாதமாவது ஆகும் என்றும், ஈஸ்வரன் குணமடைந்தது மருத்துவத்தை மீறிய அதற்கு எட்டாத அதிசயம் என்றும், தன் போன்ற மருத்துவர்களும் தம்மால் முடிந்த முயற்சிகளை செய்துவிட்டு முடிவை அந்த மகானிடமே விட்டுவிடுவதாகவும், அவர் அருளால் நடக்காத அதிசயம் எதுவும் எங்கும் என்றும் இல்லை என்று அங்கிருந்தவர்களும் கூறி மனம் உருகினார். விஞ்ஞானத்திற்கும் அப்பாற்பட்டதுதான் மெய்ஞானம் என்பதை அனைவரும் உணர்ந்தனர். மருத்துவத்திற்கும் மசியாத நோய்களை தன் அருட்பார்வையாலேயே மாயமாக விரட்டிய நடமாடும் தெய்வத்தின் திருப்பாதங்களை பற்றி
இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.